ஒரு கட்சி பேரணி வச்சுக்க, ஒரு கட்சியை தொடங்கிக்க, தனி கொடி வச்சுக்க, தனி சின்னம் வச்சுக்க, நீ பாட்டில் கட்சி நடத்த நான் வேண்டாங்களே, கட்சி பெயர் வைக்க முடியலன்னு சொல்லு, நானே வச்சு தரேங்கிறாரு. தந்தையோடு ஏன் மோத வேண்டும்? ஆணி வேர் என்பது தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மூலமும் முகமும் முதலும் அவர் தான். அதுக்கே நீங்க இப்ப மல்லை சத்யா மதிமுக இருந்து விலகுனா ஒரு தனி கட்சி பேர் வச்சுட்டாரு. பேருல ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கு, முரண்பாடு இருக்கு, அது வேறு. ஆனா தனியா ஒரு கட்சி கட்சி பேர் வச்சுட்டார் இல்லையா? மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகினாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதிய பேர் வச்சாரு. வைகோ திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்ப விலகினாரு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சாரு. அதற்கு முன்பு சம்பத்து அறுபதுகள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் விலகினார். பெரியாருடைய வாரிசு அவர். தமிழ் தேசிய கட்சின்னு ஒரு கட்சி தொடங்கினார். இப்படி ஒரு கட்சியிலிருந்து விலகிறவர்கள் எல்லாம் தனி பெயர் வைத்துக் கொண்டு, தனி கொடியை வைத்துக் கொண்டு, தனி சின்னத்தை வாங்கி தேர்தலில் போட்டியிடுவாங்க. சிலர் போட்டியிடாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கிற நிலையில நான் அவர் தலைவர் நிறுவனர், அதாவது மூலமும் முகமும் முதலும் ஆணி வேர் இருக்கும்போது ஆணி வேற பிடுங்குற வேலையை அன்புமணி செய்யக்கூடாது என்பதை.